வணக்கம், என் பேர் வந்து சந்தோஷ். நாங்கள் சின்னாலப்பட்டி ஆதி சாரீஸ்ங்க. நாங்கள் sungudi sareesலாம் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருக்கிறோம். சின்னாலப்பட்டியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பேக் சைடில் அன்பு துவக்கப்பள்ளி இருக்குதுங்க. அந்த ரோட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஷாப்புங்க. நம்ம ஷாப்புக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் இருக்குதுங்க. கனரா பேங்க்குக்கு அடுத்து நம்ம ஷாப்பு தாங்க. நம்ம ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா ஆதி சாரீஸுங்க, சின்னாலப்பட்டி. நம்ம கிட்ட நீங்கள் சிங்கிள் சாரீ கூட வாங்கிக்கலாங்க.
ம் ம்
ஆன்லைன் ஷாப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ வந்து சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நம்ம ஷாப்புக்கு வந்து நீங்கள் அப்ரோச் பண்ணலாங்க. மினிமம் வந்து நீங்கள் டுவெண்ட்டி சாரீஸ் கூட வாங்கி உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. அதாவது ஒரு ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட் இருந்தால் போதுங்க. ஃபைவ் தௌசண்ட் ஒரு ஃபிஃப்டீன் சாரீஸ் கிட்ட வருங்க. ஃபிஃப்டீன் சாரீஸ் கிட்ட வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சு உங்கள் பிஸ்னஸை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாங்க. இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து உமன்ஸ்க்கான ஷாப்புங்க. இந்த சம்மரில் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் வந்து நம்ம ஷாப்பை வந்து அப்ரோச் பண்ணலாங்க. இப்போ சம்மர் சம்மரில் வந்து சும்மா இருப்போம், வீட்டில் வச்சு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணி ஒரு ஏதாவது ஒரு ஏர்னிங் பண்ணணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து நம்ம ஷாப்பை வந்து அப்ரோச் பண்ணலாங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்லேருந்து வந்து சாரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ்ல
த்ரீ ஃபிஃப்டிலிருந்து டூ தௌசண்ட் வரைக்கும் நம்ம கிட்ட வந்து காட்டன்ஸ் இருக்குதுங்க. சில்க் காட்டன் டைப்லயும் நம்ம கிட்ட இருக்குதுங்க, காட்டன்லயும் இருக்குதுங்க. Bandhani, applique, wax, tie and dye, கை முடிச்சு என்னென்ன வெரைட்டி இருக்கோ காட்டன்ல எல்லாமே வந்து நம்ம வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
உங்களோட ஓன் மேனுஃபேக்சரிங்
எல்லாமே நம்ம ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க. யூனிஃபார்ம் சாரீஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இல்ல மல்டி மல்டிபிள்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. ஒரு நீங்க ஒரு பொட்டிக் ரன் பண்றீங்க, ஏதோ ஒரு ஷாப் வந்து ரன் பண்றீங்க, அதுக்கு ஏதாவது கலெக்ஷன் வந்து யூனிக்கா வேணும், ஏதாவது கஸ்டமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நீங்க நம்மளை வந்து அப்ரோச் பண்ணலாங்க. நீங்க கேட்குற மாதிரி நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. சிங்கிள் பீஸ்னாலும் வாங்கிக்கலாங்க. நீங்க ஹோல்சேல் பிரைஸ்ல நீங்க வாங்கிக்கலாங்க வாங்கிக்கலாங்க.
சிங்கிள் பீஸ்
ஃபைவ் தௌசண்ட் பட்ஜெட் இருந்தா போதுங்க. நீங்களும் வீட்டில் வச்சு உங்க பிசினஸ் நீங்க ஸ்டார்ட் பண்ணலாங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா மதுரை சுங்குடி காட்டன் இது. இதுல நம்ம கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இதுல வந்து ஃபர்ஸ்ட் இந்த கலர் பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேவி ப்ளூல உங்களுக்கு பிங்க் ஷேட் வருங்க. இதுக்கு மேட்சாக இந்த மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க.
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வருங்க. இதில் நம்மக்கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ நம்மகிட்ட க கையில் என்ன கலர் அவைலபிள் இருக்கோ அது மட்டும் தான் நம்ம வீடியோவில் ஷோ பண்ணுறோம். சேம் கலர் வந்து நம்மக்கிட்ட ரிப்பீட் ஆகாதுங்க. இப்போ இந்த வீக்கில் இந்த கலர்ஸ் அவைலபிள் இருக்குன்னா நெக்ஸ்ட் வீக்கில் வந்து இது சேம் கலர் செட்டு மாறும். இதுலேயே உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாங்க. சிங்கிள் சாரீ கூட நம்ம கிட்ட வந்து அவைலபிள் இருக்குதுங்க. All over India courier available இருக்குது. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இதில் வந்து இப்போ வந்து யானை பார்டர் வருதுங்க. இந்த மாதிரி மாங்காய் பார்டர் வருங்க. இந்த சேம் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பார்டர் வந்து மிக்ஸ் ஆகி தாங்க வரும். சேம் பார்டர் உங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகாது. இந்த சாரியோட பல்லுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வசீகரா பார்டருங்க. இது இது உங்களுக்கு டென் இன்ச் பார்டர் வந்துருங்க. இது வந்து கான்ட்ராஸ்ட் கலர் கொடுத்துருக்குறோம். முன்னாடி கொடுத்ததெல்லாம் வந்து செல்ஃப் கலர்ஸ் தான் கொடுத்துட்டு இருந்தோம். இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இது சாரியோட பல்லு வந்துருங்க இந்த மாதிரி.
இதில் வர கலர்ஸ்
இதில் நம்ம கிட்ட டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணுறோம். இந்த சாரியோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க மேம். நம்ம கிட்ட ஹோல்சேலர்ஸ், ரீசேலர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. யாருக்குமே வந்து எந்த பாதிப்பும் வரக்கூடாது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ப்ரைஸ் ப்ரைஸ் வந்து நம்ம மென்ஷன் பண்ணுறது கிடையாதுங்க. நீங்கள் இதில் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி இருக்குதுங்க. அப்ராட் ஷிப்பிங் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸில் வந்துருங்க. இது ஒரு சில்க் சாரி லுக்கும் இதில் அப்படியே உங்களுக்கு வந்துருங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூடு பனி வேக்ஸுங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிளவுடி டைப்பில் வேக்ஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது எதுவுமே உங்களுக்கு பிரிண்ட் கிடையாதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வேக்ஸுங்க. இது சாரியோட பல்லுங்க. இது சாரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. இது ஹண்ட்ரட் கவுண்ட்ஸுங்க. இது சாரி உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க.
with blouse saree.
With blouse சாரிங்க. சாரி வந்து உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் சிங்கிள்ஸாகவும் வாங்கிக்கலாம், மல்டிபிள்ஸும் வாங்கிக்கலாங்க. யூனிஃபார்ம் ஆர்டரும் வாங்கிக்கலாங்க. கஸ்டமைஸ் பண்ணாலும் பண்ணி கொடுப்போங்க. எந்த ஆர்டராக இருந்தாலும் டென் டேஸ் மினிமம் டைம் எடுக்குங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க மேம். உங்களுக்கு சாரியோட கேட்டலாக் ஓப்பன் ஆகுங்க. இந்த சிங்கிள் சாரி கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்ட்ரைப்ஸுங்க. நீங்கள் வந்து ஜரி கட்டன் தான் பார்த்துருப்பீங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ட்ரைப்ஸ் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இந்த டிசைன் பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் பாடி இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்போங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிச்சாக வந்துருங்க. இந்த மாதிரி ரிச்சாக வரும். இந்த சாரிக்கு இதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மீட்டர் உங்களுக்கு ப்ளவுஸ் நம்ம வந்து கொடுத்துருவாங்க. இதுலேயே நம்ம கிட்ட ஒரு எயிட் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே பியூர் காட்டனுங்க. Hundred percent pure cotton, hundred counts வந்துருங்க. இதுல உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர் வேணும், மல்டிபிள்ஸ் வேணாலும் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் சிங்கிள் சாரி கூட நீங்கள் நம்ம கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. ஆல் ஓவர் இந்தியா வந்து டெலிவரி இருக்குதுங்க.
கலர்ஸ் எல்லாமே யூனிக்காக தாங்க கொடுத்துருக்கோம். இந்த ஸ்ட்ரைப்ஸ் இன்னொரு டிசைன் ஓப்பன் பண்ணி காட்டுறோங்க. இது வந்து மோஸ்ட் ட்ரெண்டிங் கலருங்க இப்போ வந்து இன்ஸ்டால. இந்த சாரியோட பல்லுங்க இது. இந்த சாரிக்கு இந்த மாதிரி நம்ம ஒரு மீட்டர் வந்து பிளவுஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிடுவோங்க. வித் பிளவுஸும் வாங்கிக்கலாம், வித்தவுட் பிளவுஸும் வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரி பேட்டில் பாந்தினிங்க. ஒரு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் இந்த மாதிரி பீகாக் கொடுத்துருப்பாங்க மேம். டபுள் சைட் பார்டருங்க இது. கீழே வந்து சின்ன பார்டர், மேலே வந்து பெரிய பார்டர் வந்துருங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி டிசைன் கொடுத்துருப்பாங்க.
அதற்கு
இது கீழே கொண்டு வந்து ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாந்தினி டிசைன் கொடுத்துருப்பாங்க மேம். அங்கங்க இந்த மாதிரி சிபோர் டிசைன் வந்துருங்க. இது எல்லாமே உங்களுக்கு கை முடிச்சுங்க. எல்லாமே வந்து கை வேலைப்பாடு தாங்க இதெல்லாம். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வருங்க. இந்த சாரியோட முந்திங்க இது. இது எல்லாமே பியூர் காட்டனுங்க. ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. சாரி உங்களுக்கு வந்து அட்டாச்சு பிளவுஸுங்க. ஆறரை மீட்டர் வந்துருங்க. இந்த சாரியோட பிளவுஸ் பார்ட்டுங்க இது. இதில் நம்ம கிட்ட ஒரு எயிட் கலர்ஸ் இருக்குதுங்க. எல்லா கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக தாங்க இருக்கும். எல்லாமே உங்களுக்கு வித் பிளவுஸ் சாரிங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உங்களுக்கு சக்தி பேட்டுங்க இது. சக்தி பேட்டில் உங்களுக்கு பாந்தினி வந்துருங்க. பாந்தினியில் இது ஒரு வெரைட்டிங்க இது. இது உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்ல வந்துருங்க. இது சாரியோட பல்லுங்க இது. இதுவும் உங்களுக்கு பிளவுஸோட வந்துருங்க. உங்களுக்கு வித் பிளவுஸ் சாரி தாங்க. இதுலேயே நம்ம கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. சேம் கலர் நமக்கு ரிப்பீட்டட் ஆகாதுங்க. இப்போ இந்த வீக்ல இந்த கலெக்ஷன் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா நெக்ஸ்ட் வீக் இந்த சேம் டிசைன்ல வேற கலர் வேற பேட்டர்ன்ஸ் நம்ம மாத்திடுவாங்க. லாஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணீங்க. எல்லாருக்கும் வந்து நாங்கள் வந்து மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம வந்து லாஸ்ட் டைம் அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துட்டு ஷாப்புக்கு நிறைய பேர் வந்திருந்தீங்க. நிறைய பேர் டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க. நிறைய பேருக்கு வந்து நாங்கள் பிஸ்னஸ் கைட் பண்ணோம். ஸோ நிறைய பேர் வந்து பிஸ்னஸ் ரன் பண்ணிட்டு இருக்கிறீங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் சைடு பார்டருங்க. இந்த சேரோட பேர் பார்த்தீங்கன்னா பவளக்குடின்னு சொல்லுவாங்க மேம்.
ம்
ஒரு சைடு மட்டும் தான் பார்டர் வருங்க. கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வனசிங்காரம் பேட்டர்ன்ல இந்த மாதிரி பிரிண்ட் கொடுத்துருப்போங்க. இது உங்களுக்கு ஒரு வித்தவுட் ப்ளவுஸ் சாரீங்க. இது ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ்ல வந்துருங்க. இது சாரியோட பல்லுங்க இது. இது எல்லாமே உங்களுக்கு சம்மர் ஸ்பெஷல் தாங்க இது. இல்லை நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு லோ பட்ஜெட் தாங்க இது உங்களுக்கு.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் போதுங்க, உங்கள் பிஸ்னஸை நீங்களே வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. ஆமாங்க, நம்ம ஷாப்புக்கு வாங்க. நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் சாரீஸ் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுங்க. பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் பிஸ்னஸை நீங்கள் வீட்டிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணலாங்க. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்கள் மயூரியில ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க. இது டபுள் சைடு உங்களுக்கு தாளம்பூ பார்டர் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் சாரீங்க இது. ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வருங்க. இது நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வந்து ஹாட் செல்லிங்க. இது யூனிஃபார்ம் ஆர்டர் நிறையா போய்கிட்டு இருக்குங்க. இதில் இது சாரியோட பல்லு இந்த மாதிரி வந்துருங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ளவுஸ் சாரீங்க. இது உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் உங்களுக்கு ஒரு மீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. இதில் இதில் நம்ம கிட்ட ஒரு எட்டு கலர்ஸ் கிட்ட இருக்குதுங்க. இதில் நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டாக் அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் சிங்கிள்ஸாகவும் வாங்கிக்கலாம், மல்டிபிள்ஸும் வாங்கிக்கலாங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு ஃபுல் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. உங்களுக்கு பாந்தினி ஒரு வெரைட்டிங்க இது. இது ஸ்ட்ரைப்ஸ் பாந்தினிங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேல்காரி டைப்ல இந்த மாதிரி ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருப்பாங்க. அங்கங்கே இந்த மாதிரி உங்களுக்கு பாந்தினி கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. அது ஒரு வித்து ப்ளவுஸ் சாரீங்க. இந்த கலர் எல்லாமே உங்களுக்கு அட்ராக்டிவாக வந்துருங்க. சில்க் சாரீ லுக் உங்களுக்கு அப்படியே இதில் பாந்தினி டிசைன் வந்துருங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ளவுஸ் சாரீங்க. இந்த சாரியோட பிளவுஸுங்க இது. இதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே அட்ராக்டிவான கலர்ஸ் தாங்க. இது சம்மருக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லா வெக்கேஷனுக்கு இது யூஸ் பண்ணலாம். இது நீங்கள் கஞ்சி போட்டு தான் வாஷ் பண்ணி துவைக்கணும்னு கிடையாதுங்க. நார்மல் வாஷே பண்ணிக்கலாங்க. ஒவ்வொரு கலரும் யூனிக்காக யூனிக்காக தான் கொடுத்துருப்போம். இது எல்லாமே பியூர் காட்டனுங்க, எதுவுமே மிக்ஸ் கிடையாதுங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் த்ரீ நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கிட்ட சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க ஹோல்சேல் ப்ரைஸில். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸில் உங்களுக்கு வேக்ஸ் டிசைனுங்க. இது எதுவுமே பிரிண்ட் கிடையாதுங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு மெழுகுல வந்து டிசைன் பண்ணுறதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஸ் கியூப் வேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க மேம். பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி உங்களுக்கு ஐஸ் கியூப் டிசைன் கொடுத்துருப்பாங்க. அங்கங்கே இந்த மாதிரி உங்களுக்கு செபோர் டிசைன் எல்லாமே கலந்து வருங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துருங்க. இது ஒரு வித் ப்ளவுஸ் சாரீங்க. இது சாரியோட பல்லு பாட்டுங்க இது. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு யூனிக்காக வந்துருங்க. ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸில் உங்களுக்கு அது ஒரு பாக்கெட் ஃப்ரெண்ட்லி காட்டனுங்க இது. இது நீங்கள் ஸ்டார்ச் போட்டு தான் யூஸ் பண்ண அவசியம் கிடையாதுங்க. நார்மல் வாஷ் பண்ணிக்கலாங்க. கலர்ஸ் ஒன்று ஒன்று உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வைப்ரண்ட்டாக கொடுத்துருப்போங்க. இது எதுவுமே உங்களுக்கு சுருங்காது, சாயம் போகாதுங்க. இந்த பிங்க் கலர் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேங்க.
வேல்தாரிங்க. வேல்தாரியில் உங்கள் டிஃப்ரெண்ட் பேட்டர்னுங்க இது. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர்லெஸ்ங்க. இது உருவம் இல்லாமல் வருங்க மெயினாக. இது உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வந்துருங்க. இது சாரியோட பல்லுங்க இது. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச்சு ப்ளவுஸ் நம்ம கொடுத்துட்றோங்க. சாரியில் உங்களுக்கு ஒரு மீட்டர் ப்ளவுஸ் வந்துருங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ நம்ம வீடியோவில் காட்டுற கலெக்ஷன் கலர் கலர் வந்து நம்ம ரிப்பீட் ஆகாதுங்க. இப்போ இந்த கலெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் வீக் அப்படியே வந்து சேஞ்ச் ஆயிருங்க. வேற கலர்ஸ் வந்து நம்ம மாற்றிடுவோங்க. இப்போ என்ன கலர் வந்து மார்க்கெட்டில் பீக்கில் போயிட்டு இருக்கோ அந்த கலர்ஸ் மட்டும் தாங்க நம்ம வந்து போடுவோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமலா பேட்டுங்க. அமலா பேட்டில் சிபோரி பாந்தினிங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒயிட் பேஸில் கொடுத்துருப்போங்க. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக வந்துருங்க. இது உங்களுக்கு பியூர் காட்டனுங்க. இது சம்மர் ஸ்பெஷலுங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தா இந்த மாதிரி சிபோரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. கீழே மேலே உங்களுக்கு வந்து கை முடிச்சு வந்து இது சாரியோட பல்லு பாட்டுங்க. இந்த சாரி உங்களுக்கு வித் ப்ளூ சாரிங்க. ஆறரை மீட்டர் வந்துருங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே உங்களுக்கு ஒயிட் பேஸாக தாங்க வரும். பேட்டர்னே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. நம்ம கிட்ட பாந்தனிலேயே நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. ட்ரெடிஷ்னல் பேட்டர்னுங்க இது எல்லாமே உங்களுக்கு. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்ட் வேக்ஸுங்க இது. இப்போ நம்ம அந்த இந்த டிசைன் நம்ம வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. இது உங்களுக்கு ஒரு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துருங்க அந்த சாரி. ஆல் ஓவர் பாடி பார்த்தா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன் வந்துருங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரிங்க. ஆறரை மீட்டர் வந்துருங்க. இதில் நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வந்துருங்க. இது எல்லாமே பியூர் காட்டனுங்க. சம்மருக்கு நீங்கள் நல்லா யூஸ் பண்ணலாங்க இந்த சாரீஸ். கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. உங்களுக்கு பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக வருங்க. இதில் நீங்கள் சிங்கிள் சாரியாக வாங்கிக்கலாங்க, மல்டிபிள்ஸும் வாங்கிக்கலாங்க. பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஸ்மூதியில் உங்களுக்கு ஸ்வீக்கன் டிசைனுங்க. இது ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி சாரீங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க இந்த சாரீ வரும் உங்களுக்கு. இப்போ உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரீங்க. உங்களுக்கு சேம் கலரில் பல்லூன் ப்ளவுஸ் வந்துருங்க. இது உங்களுக்கு பிளாக் கலர் சாரீங்க. இது பிளாக் வந்து நல்ல டிமாண்டாக போய்கிட்டு இருக்குங்க. இந்த சாரீ உங்களுக்கு ஒரு கலாம்கரி டிசைன் போட்டு வியர் பண்ணும்போது உங்களுக்கு லுக் கிராண்ட் லுக் கொடுக்குங்க. நம்மகிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட இதில் அவைலபிள் இருக்குதுங்க. இப்போ லிமிடெட் கலர்ஸ் மட்டும் ஷோ பண்ணுறோங்க. இந்த சாரீ வெறும் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தாங்க வரும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாந்தினியில் ஒரு யூனிக்கான டிசைனுங்க. மேலே வந்து உங்களுக்கு பிங்க் காப்பரில் பார்டர் வருங்க. கீழே வந்து உங்களுக்கு சில்வரில் வருங்க. ரெண்டு சைட் டபுள் சைட் பார்டர் வரும் உங்களுக்கு. நீங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம் சாரி. இந்த சாரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட்ஸ் வருங்க. இது ஒரு வித்து ப்ளவுஸ் சாரிங்க. இது இந்த சாரியோட பல்லு பாட்டுங்க. இந்த சாரியில் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருங்க. ப்ளவுஸ் உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்போம். இந்த சாரி உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. இதில் நம்மக்கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குது. கீழே வந்து பிங்க் காப்பர் வரும், மேலே வந்து சில்வரில் வருங்க பார்டர் உங்களுக்கு. கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருப்போங்க. யூனிக் பேட்டர்ன் தான் இது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மயூரியில வேக்ஸுங்க. இது இது எதுவுமே உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. மயூரி பாடியில் உங்களுக்கு செல்ஃப் கலரில் வேக்ஸ் கொடுத்துருக்கோங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வேக்ஸ் டிசைன் வந்துடும். இது சாரியோட பல்லுங்க. இது இந்த சாரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் சாரிங்க. இந்த சாரிக்கு உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக ப்ளவுஸ் வேணால் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. நீங்கள் ஒரு மீட்டருக்கு நம்ம கிட்ட ப்ளவுஸ் வாங்கிக்கலாங்க. இதில் வந்து அஞ்சு கலர்ஸ் மட்டும் தான் இங்கே வரும். இந்த பேட்டர்ன் உங்களுக்கு யூனிக்காக இருக்குங்க.
நல்லா டிஃப்ரெண்ட் டிசைனாக இருக்கு. ம்.
பார்டரும் உங்களுக்கு இந்த மூணு பார்டர் கலந்து வருங்க. இந்த மாதிரி பீகாக் பார்டர் ஒன்று வரும், அந்த டெம்பிள் பார்டர் வரும் ஒன்று, அந்த ஃப்ளவர் பார்டர் ஒன்று வருங்க. இந்த டிசைன் வந்து நாங்கள் தாங்க வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இது வந்து இது வந்து ஒன் டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் வருங்க. ஒரு சில்க் சாரியில் வர லுக் உங்களுக்கு அப்படியே வருங்க. சில்க் காட்டன் டைப்பில் வந்து நாங்கள் ட்ரை பண்ணியிருக்கோங்க இந்த டிசைன். இந்த சாரியோட பெயர் பார்த்தீங்கன்னா முந்திரி சோலைன்னு சொல்லுவாங்க. ஆல் ஓவர் பாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு முந்திரி கொடி மாதிரி கொடுத்துருப்போங்க. அங்கங்கே இந்த மாதிரி புட்டாஸ் வந்துருங்க. சில்க் சாரியில் வர டிசைன்ஸ் அப்படியே வந்து இதில் ரெப்ளிகாவாக கொடுத்துருக்கோங்க. இது சாரியோட பல்லு பாட்டுங்க. இது இது ஒன் டுவெண்ட்டி ஸ்பெஷலுங்க. இது மார்க்கெட்ல நியூ லான்ச்சுங்க. இது இது எல்லாமே ட்ரை வாஷ் தாங்க உங்களுக்கு, நார்மல் வாஷ் கிடையாது. இது ட்ரை வாஷ் சாரிங்க.
அப்படியே சில்க் சாரி மாதிரியே இருக்கு.
சில்க் சாரி தாங்க இது. சில்க் சாரி மாதிரி அப்படியே உங்களுக்கு பியூர் காட்டன்ல கொடுத்துருக்கோங்க. சில்க் காட்டன் டைப்ல இது ஒரு புது முயற்சிங்க இது.
ம்.
இது எல்லாமே ட்ரை வாஷ் தாங்க, நார்மல் வாஷ் கிடையாது.
ஓகே.
போகிறது மயூரிலே உங்களுக்கு இந்த மாதிரி கோபுர டிசைன் கொடுத்துருப்பாங்க. மேலே கோபுர டிசைன் வரும், கீழே வந்து இந்த மாதிரி மேங்கோ வந்து இந்த ரவுண்டு மோட்டிவ்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த டபுள் சைட் பார்டர் வந்துருங்க. உங்களுக்கு ஹண்ட்ரட் கவுண்ட் சாரீங்க இது. சாரீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வித்து ப்ளவுஸ் சாரீங்க.
எல்லாமே விரிக்கும் போதே அவ்வளோ சாஃப்டாக இருக்கு.
இது எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீ வர லுக்கு அப்படியே இதில் வந்துருங்க. இந்த சாரியோட பல்லு வந்து பிளவுஸுங்க.
செம்ம சாரி.
நம்மகிட்ட இதில் டென் கலர்ஸ் கிட்ட அவைலபிள் இருக்குதுங்க. எல்லாமே ஆன்லைனில் ட்ரெண்டாக போகிற கலெக்ஷன்ஸ் தாங்க. நீங்கள் இதில் நம்ம சிங்கிள் சாரியாகவும் வாங்கிக்கலாங்க, மல்டிபிள்ஸும் நம்ம கிட்ட இதில் வாங்கிக்கலாங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா செல்ஃப் செக் பாந்தினிங்க. இது செக் டைப் வந்துரு வந்துருங்க உங்களுக்கு பாடி ஃபுல்லாகவே. சாரியோட பல்லு டிசைன் இது. நம்ம கிட்ட ஒரு டென் கலர்ஸ் கிட்ட இதில் அவைலபிள் இருக்குதுங்க. இது எல்லாமே உங்களுக்கு வித் ப்ளவுஸ் சாரி தாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்மல் பாந்தினிங்க. மல்மல் கிளாத்லேயும் உங்களுக்கு பாந்தினி கொண்டு வந்துருக்குறாங்க. இது எல்லாமே செம்ம சூப்பர் சாஃப்டாக வந்துருங்க உங்களுக்கு. சாரி ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி வந்துருங்க. சாரி உங்களுக்கு ஆறரை மீட்டர் வந்துருங்க. வித் ப்ளவுஸ் சாரிங்க இது. இது உங்களுக்கு பார்டர்லெஸ் சாரிங்க இது. இதில் எதுவுமே பார்டர் வராதுங்க. உங்களுக்கு இதில் டென் கலர்ஸ் இதில் அவைலபிள் இருக்குதுங்க. இதில் எல்லாத்துலேயுமே உள்ள உங்களுக்கு பெரிய பெரிய பாந்தினிஸ் வந்துருங்க. இது எல்லாமே மல்மல் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்குறோங்க.
இதெல்லாம் நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே நார்மல் வாஷ் தாங்க. இவ்வளோ நேரம் எல்லாமே நீங்கள் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்துட்டு இருந்தீங்க. இது எல்லாமே ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தாங்க உங்களுக்கு. இதே கலெக்ஷன் வந்து நம்ம கிட்ட ரிப்பீட் ஆகாதுங்க. வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் வந்து நம்ம கலெக்ஷன்ஸ் கலர் செட்ஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி வந்து வாரத்துக்கு ஒரு மூணு டைம் நாலு டைம் வந்து நம்ம கிட்ட வந்து நியூ பேட்டர்ன்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து வீடியோல காமிட்ட காமிச்ச சேம் கலர் நம்ம கிட்ட ரிப்பீட் ஆகாதுங்க. ஒரு பேட்டர்ன் ஜரி செக்ஸ்ல நீங்க பார்த்துருப்பீங்க, அதே கலர் செட் நம்ம கிட்ட வராதுங்க. அதே கலர் செட் நீங்க வேணும்னா நமக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வார வாரம் வந்து கலர் செட் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிட்டே தான் நம்ம இருப்போம்.